இன்னைக்கு பாருங்க, இந்த அமலேக்கியருடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்ப சோர்ந்து போறாங்களோ, எப்ப பிரயாணத்துல இளைப்படைந்து போய் களைத்து போய் நிக்கிறாங்களோ, அந்த நேரம் பார்த்து இந்த அமலேக்கியர் இஸ்ரவேலுக்கு விரோதமா போய் அவங்கள முறியடித்து அவங்கள சோர பண்ணி அந்த நேரம் பார்த்து பலவீனர்களை கொலை செய்தார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அன்றைக்கு தேவ ஜனமாகிய இஸ்ரவேலர்களுக்கு இந்த அமலேக்கியர்கள் துன்புறுத்தலா இருந்தது போல சில ஆவிகள் இன்றைக்கும் தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறது. பாருங்க, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்கனவே சோர்ந்து போய் இருப்பாங்க, ஏற்கனவே பிரயாணத்துல இளைப்படைந்து இருப்பாங்க, ஏற்கனவே களைத்திருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து தான் இந்த அமலேக்கியர் போய் அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை முறியடிக்க ஆரம்பித்தார்கள். இதே போலதான் இன்றைக்கு பாருங்க, நம்ம ஏற்கனவே ஒரு பிரச்சனையில சோர்ந்து போய் இருப்போம், ஏற்கனவே ஒரு பலவீன உடல்ல காணப்படும், ஏற்கனவே ஒரு கண்ணீர்ல இருப்போம். அந்த பிரச்சனைக்கு மேல இன்னும் பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு மேல இன்னும் நம்மை சோரப்படுத்துவதற்கு ஏதுவான பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. பிரியமானவர்களே, அன்றைக்கு யோபுட வாழ்க்கையில அப்படித்தான். யோபு தன் சொந்த பிள்ளைகளை இழந்து போய் நிற்கிறான். ஒரு பக்கம் ஒரே நாள்ல சொத்துக்களை இழந்து போய் நிற்கிறார், சரீரத்துல வியாதி. ஒரு பக்கம் ஆறுதல் சொல்ல வேண்டிய மனைவி யோபுக்கு விரோதமாய் பேச ஆரம்பித்தால், ஆறுதல் சொல்லுகிறது போல வந்த நண்பர்கள் யோபுவை குற்றப்படுத்த ஆரம்பித்தார்கள். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இதே போலதான் இன்றைக்கு பிசாசு நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கிறான். நம்ம சோர்ந்து போய் இருக்கிற பொழுது, களைத்து போய் இருக்கிற பொழுது, சரீரம் பலவீனப்பட்டு இருக்கிற பொழுது, சில விதமான மனச்சோர்வுகள் வருகிற பொழுது இன்னும் நம்மை சோர பண்ணி மன அழுத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில உண்டு பண்ணி மறுபடியும் முன்னிலைமைக்கு திரும்ப முடியாதபடிக்கு இன்னும் நம்மை சோர பண்ணுகிறதுக்கு ஏதுவாய் பிசாசு கிரியை செய்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, இன்னைக்கு நமக்கு எந்த மனுஷரோடும் போராட்டம் இல்ல, எந்த அமலேக்கியரோடும் போராட்டம் இல்ல. நம்ம எல்லாருக்கும் ஒரே எதிரி பிசாசு மாத்திரமே. அன்றைக்கு அமலேக்கியர் அவர்களை சோர பண்ணினது போல அதே போல சில ஆவிகள் இன்றைக்கு தேவ பிள்ளைகளை சோர பண்ணி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இப்படி சோர பண்ணுகிற ஆவிகள் இன்றைக்கு நமக்கு விரோதமாய் போராடுகிற பொழுது இன்னைக்கு நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அன்றைக்கு அமலேக்கியர் இஸ்ரவேலுக்கு எதிராய் வந்த பொழுது மோசே சொன்னார், யோசுவாவை அமலேக்கியருக்கு எதிராய் யுத்தத்துக்கு அனுப்பிட்டு மோசேயும் ஆரோனும் ஊரும் மலை உச்சியிலே ஏற ஆரம்பித்தார்கள். ஒரு பக்கம் யோசுவா அமலேக்கியரோடு யுத்தம் பண்ண பிரவேசித்தார், மோசே மலை உச்சியின் மேல் ஏற ஆரம்பித்தார். எனக்கு பிரியமானவர்களே, இப்படி சோர பண்ணுகிற சத்துருவின் கிரியைகள் உங்கள் வாழ்க்கையிலே வருகிற பொழுது நானும் நீங்களும் மலைக்கு போக வேண்டும். பிரியமானவர்களே, மலை உச்சி என்ன தெரியுமா? தேவனும் மோசேயும் பேசுகிற இடம், தேவனுடைய பிரசன்னம் ஊற்றப்படுகிற இடம், கர்த்தர் மோசேயோடு கூட முகமுகமாய் பேசுகிற இடம், கர்த்தர் மோசே சந்திக்கிற இடத்துக்கு மோசே பிரவேசிக்க ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை சோர பண்ணி, உங்களை பலவீனப்படுத்தி, உங்களை அதைரியப்படுத்தி, உங்களை பின்வாங்க பண்ணி, உங்களுடைய ஓட்டத்தை நிறுத்துகிற பிசாசுடைய கிரியைகளை முறியடிப்பதற்கு இன்றைக்கு நானும் நீங்களும் கர்த்தரை சந்திக்கிற இடத்துக்கு போக வேண்டும். பிரியமானவர்களே, இயேசுவும் அப்போஸ்தலர்களும் வழக்கமாய் தங்களுக்கென்று ஜெபிக்கிற ஒரு இடத்தை தெரிவு செய்து வைத்திருந்தார்கள். அந்த இடத்துக்கு போய் அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். வேதம் சொல்கிறது, அவர்கள் வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போனார்கள். நானும் நீங்களும் நாங்கள் இருக்கிற இடத்திலே, நம்முடைய வீடுகளிலே நாம் ஜெபிக்கிறதுக்கு ஒரு இடத்தை தெரிவு செய்ய வேண்டும். அந்த இடத்திலே போய் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஜெபித்து தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து தேவனுடைய பிரசன்னத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அந்த இடத்திலே தேவ பிரசன்னம் இறங்கி வரும். நீங்க போவதற்கு முன்பதாகவே நீங்க அந்த ஜெபிக்கிற இடத்திலே கர்த்தர் உங்களுக்காய் காத்திருப்பார். தேவ பிரசன்னம் அந்த இடத்தை நிறைத்திருக்கும். அந்த இடத்திலே நீங்க கர்த்தரை சந்திக்கிற பொழுது, ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாய் அமலேக்கியர் முறியடிக்கப்பட்டது போல நமக்கு விரோதமாய் சோர பண்ணுகிற ஆவிகள் முறியடிக்கப்படும். பிரியமானவர்களே, ஒன்று, மோசே மலைக்கு போனார். ரெண்டு, மோசே தேவனுடைய கோலை தன் கைகளிலே பிடித்துக் கொண்டு நின்றான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, மோசேட கோல் தான், ஆனா வேதம் சொல்லுகிறது மோசே தேவனுடைய கோலை தன் கையிலே பிடித்துக் கொண்டு நின்றானாம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் எப்பொழுது மோசேயை சந்தித்தாரோ, எப்பொழுது மோசே கர்த்தர் முட்செடியின் நடுவிலே முதலாவது தேவன் சந்தித்தாரோ, அப்பொழுதே மோசேயின் கையில் இருந்த கோல் அதிகாரமும் வல்லமையும் உடைய கோள்களாய் கர்த்தர் கொடுத்தார். பிரியமானவர்களே, அந்த கோல் 10 வாதைகளை கொண்டு வந்து பார்வோனை பயமுறுத்தினது. அவர்களுக்கு முன்பதாய் இருந்த செங்கடலை பிளந்தது. கல்மனை அடித்தவுடனே கண்மலை பிளந்து தண்ணீர் உண்டானது. அந்த கோள்கள் மோசேயினுடைய கைகளிலே இருந்தது போல இன்றைக்கு கர்த்தருடைய கோள்கள் நம்முடைய கையிலே இருக்கிறது. பிரியமானவர்களே, மோசேயின் கைகளில் இருந்த கோள்களை பார்த்து பார்வோனுடைய மந்திரவாதிகள் பயந்து நின்றது போல கர்த்தர் நம்முடைய கைகளிலே அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் பூலோகத்திலே கட்டுகிறவைகள் பரலோகத்திலே கட்டப்படும். நீங்கள் பூலோகத்திலே கட்டவிழ்க்கிறவைகள் எல்லாம் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும். அதிகாரத்தையும் வல்லமையும் தேவன் நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவதில்லை என்கிற வார்த்தையின்படி தேவன் அதிகாரத்தையும் வல்லமையும் நம்முடைய கைகளிலே கொடுத்திருக்கிறார். மோசேயின் கையில் இருந்த கோலோடு மோசே சென்றது போல அதிகாரத்தோடு பிரவேசிக்கணும், தேவனுடைய வல்லமையோடு கூட பிரவேசிக்க வேண்டும். நமக்கு முன்பதாய் கிரியை செய்கிற சத்ருவின் கோட்டைகளை, திட்டங்களை முறியடித்து சோர்வின் ஆவிகளை களைந்து விட்டு தேவனுக்காய் எழும்பியோட கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபை செய்வார். பிரியமானவர்களே, ஒன்று, மோசே மலை உச்சியின் மேல் ஏறினார். ரெண்டு, மோசே கோல்களை பிடித்திருந்தார். மூன்று, மோசேயின் கைகள் உயர்த்தப்பட்டு நின்றது. எனக்கு பிரியமானவர்களே, மோசேயின் கைகள் உயர்த்தப்பட்டு நிற்கிற பொழுது இஸ்ரவேலருக்கு விரோதமாய் வருகிற அமலேக்கியர்கள் இஸ்ரவேலர்களுக்கு முன்பதாய் முறிந்து ஓடினார்கள். யோசுவாவுக்கு முன்பதாய் முறிந்து ஓடினார்கள். ஆனால் மோசேயின் கைகள் தாழ விழுகிற பொழுது அமலேக்கியர் இஸ்ரவேலர்களை மேற்கொள்ள ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்திலே ஊரும் ஆரோனும் மோசே உட்கார செய்து மோசேயின் கைகள் தாழ விழாதபடி மோசேயின் கைகளை ஒரே நிலையாய் பிடித்து உயர்த்தி பிடித்தார்கள். மோசேயின் கைகள் உயர்ந்து நிற்கிற பொழுது யோசுவா அமலேக்கியரை முற்றிலுமாய் முறியடித்து அமலேக்கியர் அவர்களுக்கு விரோதமாய் முறிந்து ஓடினார்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் நம்முடைய கைகள் உயர்த்தப்பட வேண்டும். இன்னைக்கு கைகளை உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்க முடியல, கைகளை உயர்த்தி கர்த்தரை துதிக்க முடியல, கரங்களை உயர்த்தி கர்த்தருடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்க முடியல. பிசாசு இன்றைக்கு கரங்களை கட்டி வைத்திருக்கிறான். நமக்கு விரோதமாய் அமலேக்கரை போல தடையாயிருக்கிற தடைகளை உடைப்பதற்கு, சத்துருடைய திட்டங்களை முறியடிப்பதற்கு நம்முடைய கைகள் உயர்த்தப்பட்டதாய் மாற வேண்டும். பிரியமானவர்களே, நம் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஆராதிக்கிற பொழுது, கரங்களை உயர்த்தி கர்த்தரிடத்திலே ஜெபிக்கிற பொழுது, துதிக்கிற பொழுது, பாடுகிற பொழுது, நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு விரோதமாய் வருகிற எப்பேற்பட்ட அமலேக்கியராய் இருந்தாலும் உங்களுக்கு முன்பதாய் முறிந்து ஓடத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்வார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். மோசேயின் கைகள் உயர்த்தப்பட்ட பொழுது அமலேக்கியர் முறியடிக்கப்பட்டு அந்த இடத்திலே ஒரு பலிபீடம் கட்டப்பட்டு யெகோவா நிசி என்று பெயரிட்டார்கள். யெகோவா நிசி என்றால் வெற்றி கொடுக்கிற தெய்வம், வெற்றி கொடுத்த தெய்வம். அந்த யெகோவா நிசி உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பிசாசுடைய கிரியைகளை முறியடித்து, சோர பண்ணுகிற சத்துருவின் திட்டங்களை முறியடித்து, பலவீனப்படுத்துகிற ஆவிகளை முறியடித்து, கர்த்தருக்காய் நீங்கள் எழும்பி ஓடுவதற்கு ஒன்று மலைக்கு போக வேண்டும், கர்த்தரை சந்திக்கிறதற்கு ஜெப அறைக்கு போக வேண்டும். ரெண்டு, அதிகாரத்தை கோலை பயன்படுத்த வேண்டும். மூன்று, தேவனுடைய பாதத்திலே நம்முடைய கைகள் உயர்த்தப்பட்டு இருக்குமாயிருந்தால் நமக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் புறப்பட்டு போவான். கர்த்தர் தாமே உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். பிரியமானவர்களே.